அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, தேர்தல் ஆணையத்தில் புகார் தெரிவித்த பகுஜன் சமாஜ் கட்சி. விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தொடங்கினார். இதன் பின்பு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி தனது கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கொடியை அறிமுகம் செய்திருந்தார். இந்த கொடி சிவப்பு, மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களில் இடம்பெற்று இருந்தது. மையத்தில் உள்ள மஞ்சள் நிறத்தில் 28 நட்சத்திரங்கள், அதன் மையத்தில் வாகை மலர் இடம்பெற்று இருந்தது. இந்த நட்சத்திரங்களுக்கு இரு மங்கிலும் இரண்டு யானைகள் இரண்டு முன்னங்காலையும் தூக்கி கொண்டு நிற்பது போன்று அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த கொடி வெளியிடப்பட்டதிலிருந்து பல்வேறு தரப்பினர்கள் இடமிருந்து விஜய்க்கு தொடர்ந்து நெருக்கடிகள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக விஜய் கட்சியின் கொடியை பலர் விமர்சனம் செய்தும் வருகிறார்கள். அதாவது இது இந்திய யானையே கிடையாது, ஆப்பிரிக்க யானை என்றும், மேலும் இந்த கொடியை பார்த்தால் ஸ்பெயின் நாட்டின் தேசிய கொடியை போன்று உள்ளது என்று ஒரு சாராரும், அதில் இடம்பெற்றுள்ள யானைகள் கேரள அரசின் பொதுப்பணித்துறை மற்றும் போக்குவரத்து துறைக்கு சொந்தமானது என்று ஒரு சாராரும், இது வாகை மலர் இல்லை, தூங்கு மூஞ்சி மரத்தின் மலர் என்று ஒரு சாராரும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சி தங்களது கொடியில் யானை சின்னத்தை பொறித்துள்ளது. எனவே அவர்கள் யானை சின்னம் தேர்தல் ஆணையத்தால் எங்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு சின்னம், அந்த யானை சின்னத்தை விஜய் அவர்கள் தனது கட்சி கொடியில் இடம்பெறச் செய்துள்ளார். அவர் யானை சின்னத்தை கட்சி கொடியிலிருந்து அகற்ற வேண்டும், அதை அவர் பயன்படுத்தக்கூடாது என தேர்தல் ஆணையத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு அனைத்து தரப்பிலிருந்தும் விஜய் அவர்களினது கொடிக்கு தொடர்ந்து எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் உள்ளது. ஆனால் இவற்றை அனைத்தையும் எளிமையாக சமாளித்து வெற்றி பெறுவார் என்பதே அவர்களது ரசிகர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் மற்றும் தமிழ் தேசிய அமைப்புகள் என அனைவரும் விஜய் அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். என்னதான் பலர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்போரினுடைய எண்ணிக்கை அதிகமாக உள்ளதால் விஜய் அவர்கள் முற்றிலுமாக தனது அரசியல் பயணத்தை வெற்றிகரமாக தொடங்கிவிடுவார் என்றே பலர் கூறி வருகிறார்கள். நன்றி.